தியாகி இமானுவேல் சேகரனுடைய பேரன். தாமிரபரணி ஆறு முழுவதும் நீங்கள் கரைகளை உயர்த்த வேண்டும், நீங்கள் தூர்வார வேண்டும், தூர்வாரி அதனுடைய கரைகளை உயர்த்த வேண்டும். தேவேந்திர குல வேளாளர்களுடைய கிராமங்களையும் ஆக்கிரமிப்புகளை வந்து கண்டிப்பாக அரசு தான் வந்து இந்த அகற்ற 12 லட்சம் கோடி வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். என்னுடைய பெயர் ரமேஷ் தேவேந்திரன். நான் கோயம்புத்தூரிலிருந்து வந்திருக்கிறேன். தியாகி இமானுவேல் சேகரனுடைய பேரன். நான் எதற்காக இங்கே திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்டம் வந்திருக்கிறேன் என்றால், கடந்த 10 நாட்களுக்கு முன்பு ஏற்பட்ட மிக பேரிடர், அந்த பேரிடரில் முக்கியமாக அனைத்து தமிழ் குடிமக்களுடைய விவசாய நிலங்கள் பாதிக்கப்பட்டுள்ளது. அதை பார்வையிட்டு நம்முடைய மாநில அரசிற்கும் மத்திய அரசிற்கும் நாங்கள் புள்ளி விவரங்கள் கொடுப்பதற்காக நாங்கள் ஒவ்வொரு கிராமமாக சென்று கொண்டிருக்கிறோம். முதலாவதாக நாங்கள் திருநெல்வேலியிலிருந்து எங்களுடைய அந்த ஆய்வை மேற்கொண்டோம். குறிப்பாக தாமிரபரணி ஆற்றில் மிக அதிகமான கருவேல் மரங்கள் இருக்கிறதுனால அந்த தண்ணி போக முடியாமல் அந்த தண்ணிகளெல்லாம் மீண்டும் ஊருக்குள்ளே வந்து அதிகமான பாதிப்புகள் வந்திருக்கு. பாதிப்புகள் என்றால் வீடுகள் இடிந்து உள்ளன, கால்நடைகள் இறந்திருக்கின்றன, நிறைய சேதங்கள் அடைந்திருக்கின்றன. அது மட்டும் இல்லாமல் தாமிரபரணி ஆறு முழுவதும் நீங்கள் கரைகளை உயர்த்த வேண்டும், நீங்கள் தூர்வார வேண்டும், தூர்வாரி அதனுடைய கரைகளை உயர்த்த வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இந்த வெள்ளப்பெருக்கு வருவதற்கு நீங்கள் தாமிரபரணி ஆறில் உள்ள அணைகள் எல்லாம் அதனுடைய ஷட்டரை திறக்கவில்லை என்று என்னுடைய ஆய்வில் தெரிந்தது. குறிப்பிட்ட நேரத்தில் அந்த ஷட்டர்ஸ் திறந்திருந்தால் இந்த வெள்ளங்கள் வந்து தவிர்க்கப்பட்டிருக்கும். அது மட்டும் இல்லாமல் அதிக பாதிப்புக்குள்ளான கிராமமான வந்த குறுந்துடையார்புரம், காமராஜபுரம், வெள்ளக்கோயில், ராஜகோபாலபுரம், அகரம், வல்லநாடு, பக்கப்பட்டி, கொக்கராங்குறிச்சி, அரபாத் நகர், திருச்செந்தூர்பட்டி, ஆதிநாதபுரம், புளியங்குளம் அனைத்து தேவேந்திரகுல மக்களும் வாழக்கூடிய பகுதியாக இருந்தாலும் தமிழ் குடிகளும் சேர்ந்து வாழ்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் ஆய்வில் மேற்கொண்டிருக்கும் போது தூர்வார வேண்டும், அனைத்து குளங்களும் தூர்வார வேண்டும். குறிப்பாக ராஜகோபாலபுரம் என்ற ஊரில் குளங்களை இரண்டாக பிரித்து அவங்க பைபாஸ் போட்டிருக்காங்க. அதனால் தண்ணி என்ன ஆகிருக்கு அப்படின்னா ரொம்ப ஊருக்குள்ளே புகுந்து அதை அந்த வழியை மறைச்சதுனால அங்கே ஆடு மாடுகள் எல்லாம் இறந்ததாக நாங்கள் ஆய்வில் அறிந்து கொண்டோம். அனைத்து தேவேந்திர குல வேளாளர்களுடைய கிராமங்களையும் தேவேந்திர குல வேளாளர் சங்கங்களை பலப்படுத்த வேண்டும் என்று நாங்கள் கூறிக்கொண்டிருக்கிறோம். ஏன் என்று கேட்டால், இந்த தேவேந்திர குல வேளாளர் சங்கங்கள் தான் ஆதி காலத்திலிருந்து விவசாயத்தை கற்றுக் கொடுத்தவர்கள். விவசாயம் எப்படி செய்ய வேண்டும், தண்ணீர் எப்படி போக வேண்டும், மடை எங்கு கட்ட வேண்டும் என்று அவர்கள் அந்த காலத்திலிருந்து அந்த தொழிலை செய்து வந்தார்கள் என்பதை நாங்கள் அறிந்து கொண்டோம். அதனால் கரை ஓர இருக்கக்கூடிய அந்த கிராமங்களுக்கு நீங்கள் ஆற்றங்கரை கரையை உயர்த்தி கொடுக்க வேண்டும் என்று நான் இந்த தமிழக அரசுக்கும் மத்திய அரசுக்கும் என்னுடைய கோரிக்கையை வைக்கிறேன். நன்றி.
இந்த பாதிக்கப்பட்ட இடத்துல எல்லாம் நீங்கள் முதலமைச்சருக்கு என்ன கோரிக்கை சார் வைக்கீங்க? பாதிக்கப்பட்ட இடத்துக்கெல்லாம்
முதலமைச்சரை பொறுத்தளவு என்னன்னு கேட்டால், தமிழக அரசு ஒரு டீம் போடணும், ஒரு குழு போட்டு ஒவ்வொரு கிராமத்திற்கு சென்று நம்முடைய மனிதர்கள் எவ்வளவு இறந்திருக்கிறார்கள், ஆடு மாடுகள் எவ்வளவு இறந்திருக்கின்றன, அவருடைய விவசாய நிலங்கள் எவ்வளவு அழிந்திருக்கின்றன, வீடுகள் எத்தனை இடிபட்டு இருக்கின்றன என்பதை அவங்களுக்கு வந்து நாங்கள் அந்த கோரிக்கையை வைக்கிறோம். அந்த குழு தீர்க்க ஆராய வேண்டும். அந்த குழுவில் அந்த கிராமத்தைச் சேர்ந்த ஒவ்வொருவரும் பங்கு பெற வேண்டும். ஏனென்று கேட்டால் அந்த கிராமத்தைச் சேர்ந்த நாட்டாமை, ஊர்க்குடும்பர்களோ அந்த நிலத்தை பற்றி தெரியும். அந்த குழுவில் அவர் இடம்பெற வேண்டும்.
அவங்க சார்பாக வந்து எல்லா பகுதிகளையும் நாங்கள் ஆய்வு நடத்திட்டோம், எல்லாமே சரி செய்துட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்களா? அதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
அவர்கள் ஒரு நாளில் இந்த ஆய்வுகளை நடத்த முடியாது. குறைந்தபட்சம் இந்த ஆய்வுகள் கிராமந்தோறும் ஒவ்வொரு நம்முடைய மாவட்டந்தோறும் சென்று வருவதற்கு ஒரு வாரம் காலமாக குறைந்ததாகும். அதனால் குழுவினுடைய பார்வை ஆய்வை இன்னும் அதிக நாட்கள் உயர்த்தி கொடுக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த ஆற்றுப்படுக்கையில் வந்து ஆக்கிரமிப்பு நிறைய இருக்குன்னு சொல்லி மக்கள் சொல்கிறாங்க சார், பொதுமக்கள். அதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
ஆக்கிரமிப்புகளை வந்து கண்டிப்பாக அரசு தான் வந்து அகற்ற வேண்டும். அதே மட்டுமல்லாமல் நீங்கள் அரசாங்கத்தில் ஒரு சட்டம் இருக்குது, குளங்களையும் ஏறுகளையும் வீடு கட்டக்கூடாதுன்னு. அந்த மாதிரி இடங்கள் ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்க வீடுகளையும் குளங்களை கட்டியிருக்க வீடுகளையும் அரசாங்கம் அகற்ற வேண்டும்.
இந்த தச்சநல்லூர் பைபாஸில் ஒட்டி சார் நிறைய ஆற்றுக்குள்ளே சில கோயிலெல்லாம் கட்டியிருக்காங்க, நிறைய ஆக்கிரமிப்பு அங்கே அதிகமாக இருக்குது. அதில் இந்த இபி கரண்டெல்லாம் எப்படி கொடுக்குறாங்க?
கோயில்களை பொறுத்தளவு அது நம்ம புனிதமாக வழிபடக்கூடிய ஒரு இடங்கள். அது வந்து நம்முடைய முக்கியமான நம்முடைய ஆற்றோரங்கள் தான் அந்த கோயில்கள் இருந்தது. கோயில்களை விட்டுவிட்டு மற்ற இடங்கள் கட்டடங்கள், பெரிய பெரிய மால்கள் கட்டுவதை தவிர்க்க வேண்டும்.
அந்த கண் அரவிந்த் மருத்துவமனை வந்து அதே ஆற்றை ஒட்டி தான் இது பண்ணி கட்டியிருக்காங்க, அதை எப்படி பார்க்கிங்க?
சட்டப்படி அதுக்கு வந்து அரசு தான் அந்த மாதிரி காரியங்களை அகற்ற வேண்டும். சட்டம் என்ன செய்கிறதோ அதை நாங்களும் ஏற்றுக்கொள்கிறோம்.
இது இந்த வெள்ள டயத்தில் மட்டும் பண்ணல, இதை தொடர்ச்சியாக நீங்கள் ஆய்வு பண்ணிக்கிட்டே வருவீங்களா?
எங்களுக்கு முதல் கட்டமாக தொடர்ச்சியாக நாங்கள் இதை பண்ணலாம்னு நாங்கள் முடிவு பண்ணியிருக்கோம். அதனால் நாங்கள் சரி செய்யும் வரை நாங்கள் ஊர் நாட்டாமையிலெல்லாம் ஒன்றிணைத்து அவருடைய ஆலோசனைப்படியும் எங்களில் இருக்கக்கூடிய விவசாயம் தெரிஞ்சவர்களை செய்து தொடர்ந்து பேரிடர் காலத்தில் நாங்கள் எவ்வாறு பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதை நாங்கள் அவர்களுக்கு பயிற்சியிலும் கொடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வாழையும் நெல்லும் அதிகமாக பாதிப்புக்குள்ளாயிருக்கு. அவற்றிற்கு அரசாங்கம் வந்து வெள்ள நிவாரணத் தொகையை கொடுக்க வேண்டும். குறைந்தது இந்த பாதிக்கப்பட்டவங்களுக்கு 20,000 பணமாக கொடுக்க வேண்டும். அந்த விவசாய நிலங்களுக்கு ஹெக்டேருடைய மதிப்பீட்டில் அந்த வாழை எவ்வளவு விளைச்சலை தருமோ அந்த விளைச்சலுடைய பணத்தை கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
எவ்வளோ பாதிப்புகள் இருக்கும் சார் ஒரு குறிப்பிட்ட?
நம்முடைய அரசாங்கம், தமிழக அரசு 12,000 கோடிகள் சொல்லின. ஆனால் 12,000 கோடி பத்தாது, 12 லட்சம் கோடி வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம்.